பண்றோம் நாங்க. ஏன்னா நீங்க கொடுத்த மோட்டிவேஷன் நிறைய பேர் கொடுக்குறாங்க. பட் அதையும் தாண்டி ஆரம்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் நீங்க எங்க கூட ஸ்டேபிளா இருந்து எவ்வளவு தூரம் எங்களுக்கு சூப்பர் சாட்டா இருந்தாலும் சரி, இல்ல
ஒரு நாள் கூட எனிவே
மெம்பர்ஷிப்பா இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்துக்காகவுமே சரி, ஆஹ் பயங்கரமா சப்போர்ட் பண்ணீங்க. ஸோ உங்களை மாதிரியான உள்ள ஆட்கள் இப்ப இந்த லைவ்ல இல்லையே அப்படிங்கறதுதான் எங்களோட வருத்தமே தவிர, இந்த லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க இதை மறுபடியும் பார்த்து அதுக்கு நீங்க விஷ் பண்ணுவீங்க அப்படிங்கறது எங்களுக்கு தெரியும். பட் லைவ்ல எங்க கூடயே நீங்க இல்லையே அப்படிங்கிற ஒரு வருத்தம் மட்டும்தான்.
கஷ்டம் இருக்கு.
பட் எனிவே எது நடந்தாலும்
ஏன்னா ஏன்னா நாங்க ஹாப்பியா ஃபீல் பண்றதே உங்களால மட்டும்தான். சீரியஸா நீங்க மட்டும்தான் எல்லாத்துக்கான காரணமே. நாங்க இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு நீங்களா ரொம்ப பெரிய ரீசன். ஸோ அதனால ஐயோ, அமுக்கிட்டு இருக்காதுடி பைத்தியம். ஸோ வந்து நம்ம இப்போ கேக் கட் செலிப்ரேஷன்.
ஏன் கட் பண்ற? அது அப்படி பிச்சாலே வரும்.
சரி, பி ப்ரௌனி ஹெவன்
அந்த ஸ்டூடியோல இருந்து தான் நமக்கு இது பண்ணிருக்காங்க
வந்திருக்கு. அந்த ஸ்டூடியோட இதுவே நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க.
லோகோ.
எங்க லோகோ எதனா வச்சு கொடுத்து.
எங்க ஷாப்பு
சாய் பிரியதர்ஷினி கங்க்ராச்சுலேஷன் அக்கா. Thank you so much Sai Priyadarshini, ரொம்ப நன்றிக்கா.
Sai Priyadarshini அக்கா, நீங்களாவது வந்து ஜாயின் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி அக்கா. நாங்க யாருமே இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டோம்.
ரொம்ப ஃபீல் பண்ணோம்க்கா,
ஆஹ் எந்த அளவுக்கு நமக்கு சப்போர்ட் இருக்கோ இப்ப இந்த லைவ்ல அதை தாண்டி ரொம்ப தப்பா பேசுறவங்க தான் அதிகபட்சம் இருந்தாங்க.
ரொம்ப கஷ்டப்பட்டோம் யாருமே இல்லாம போயிடுமோன்ட்டு.
சோ நீங்க யாரும் இல்லையே அப்படின்னு நினைச்சோம். சாய் பிரியதர்ஷினி அக்கா, நீங்க வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா.
சால்சா சண்முகம், பிரியாக்கா ரொம்ப நன்றி.
சல்சா ரொம்ப ரொம்ப நன்றிடா. உம்
ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இதான் நம்மளோட கேக்.
எனக்கு ஆக்சுவலா சாக்கோ ட்ரஃபிள்டுனா எனக்கு ரொம்ப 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 பிடிக்கும்.
பிடிக்கும்.
என்னோட ஃபேவரட் சாக்கோ ட்ரஃபிள்டு.
இதுல சொன்னாங்க, அதை மீன் பண்ணி அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க.
எனக்கு சாக்கோ ட்ரஃபிள்டு பிடிக்கும் அப்படிங்கறதுனாலயே ஸோ எனக்காக சாக்கோ ட்ரஃபிள்டே ஆர்டர் பண்ணி எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி.
எடுமா, எடு எடு வரும். ஆக்சுவலி கேக் இப்படி இப்படி குளிங்கிற கூடாதுன்னு நல்லா பேக்கிங் சூப்பரா பண்ணியிருக்காங்க.
ஆஹ்
Good shop. ஓரமா வைமா, நல்லா இருக்கு. நேமோட ப்ரெசன்டபிள் நல்லா இருக்கு.
அது வந்து இன்சைட்
இங்க பாருங்க. இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா, நான் தான் டெக்கரேஷன் பண்ணி ஆகணும், வேற வழியே இல்லை. வேற வழியே இல்லைன்றதுனால டெக்கரேஷன் பண்றேன். எப்படி வரும்னு தெரியல, எப்படி இருந்தாலும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ்,
பாப்போம் வெயிட் பண்ணி.
எப்படி வருதுன்னு எனக்கே வேற, நான் இது வரைக்கும் நேம்ஸ்லாம் ஃபில் பண்ணது இல்லை, காயுக்காக பண்றேன். ஸோ இவனுங்க பாரு, இவங்க நான் அவனுங்களோட லோகோ கொடுத்து இது பண்றதுக்கு பாக்குறானுங்க காய்ஸ். நம்ம லோகோ எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல காய்ஸ். என்னம்மா பண்ணணும்?
டுவெண்ட்டி கே.
ஐயோ எழுத விட பயமா
ஃபர்ஸ்ட் இங்க வருதா பாரு நைனா.
வரமாட்டே.
ஆஹ் அவ்வளவுதான், இப்ப போடு.
இல்ல சாமிக்கு ஃபர்ஸ்ட் நான் அழகா செய்யலாம்னு நினைச்சேன். பட் ஆனா என் வருமானான்னு தெரியல. ஆஹ் பார்க்கலாம். நான் கொஞ்சம் கோன் போறதெல்லாம் பெரிய ஆள் தான். ஐயோ கை உதறுதே. பட்ட சாராயம் குடிக்காத பட்ட சாராயம் குடிக்காத சொன்னா கேக்குறியா நீன்ற மாதிரி போயிட்டு இருக்கு.
பொறுமையா நிதானமா செய் சாமி, ஒன்னும் அவசரம் இல்ல.
கண்டிப்பா இப்போ
பாக்குறவங்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஆக்சுவலா கவி இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இவ்வளவு நேரம் நம்ம கூட ஸ்டே பண்ண எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ புதுசா வந்திருக்காக சொல்றேன், நம்ம வந்து இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் நம்ம யூடியூப்ல எடுத்திருக்கோம். ஸோ அதை செலிப்ரேட் விதமா தான் உங்களாலதான் அந்த சப்ஸ்கிரைப் வந்தது. ஸோ உங்களுக்கு முன்னாடியே இதை இந்த கேக் செலிப்ரேஷன் பண்றது நல்லது அப்படின்னு எங்களுக்கு பட்டுச்சு. ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக தான் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். நமக்கு வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் நமக்கு கேக் வந்து பிரசன்ட் பண்ணாங்க. ஸோ அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. நீங்க எல்லாரும் வந்துருவீங்க. சிவகாமி அக்கா வாக்கா வாக்கா, ரொம்ப நன்றி அக்கா. Thank you so much Sivakami அக்கா.
நான் வந்து நல்லாலாம் பண்ணல, ஒரு அளவுக்கு தான் வந்துட்டு இருக்கு.
சிவகாமி அக்கா எங்களுக்கு பர்சனலா இன்ஸ்டால வந்து நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த அக்கா பாத்தீங்கன்னா எங்களுக்கு டுவெண்ட்டி கே செலிப்ரேட் பண்ணோன்னே எங்க போட்டோவை போட்டு ஏதோ புதுசா ஆப்லாம் வந்திருக்கு, நான் எடிட் பண்ணிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அது ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. சிவகாமி அக்கா போட்ட போட்டோஸ் எல்லாத்தையுமே நான் இன்ஸ்டால போட்டோ போஸ்ட் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பா யாராவது பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இன்ஸ்டால போய் அந்த போஸ்ட்டை பாருங்க. சிவகாமி அக்கா எங்களுக்காக போட்டு கொடுத்த பிக் அதெல்லாம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி சிவகாமி அக்கா. கேக்ல டெக்கரேஷன் வந்து கவியே தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எப்படி இருந்தாலும் நம்ம தானே அட்ஜஸ்ட் பண்ணி போறோம், அதனால பிரச்சனை கிடையாது. ஸோ அவங்க அதை எப்படி வேணாலுமே பண்ணட்டும்.
அம்மா என்ன வரும்?
ஓ ஓ
அப்புறம்
ஆர்
அப்புறம்
ஐ
ஆ, அப்புறம் ஐயோ ஆ
இ எஸ் போதும் நைனா,
ஓவராடி வாங்குது. ஏதோ என்னால முடிஞ்சது.
அப்படியே ஹார்ட் போட்டு விட்டுரு.
கை உதறுது எனக்கு. உம் அதுக்கப்புறம் என்ன? அதுக்கப்புறம் என்ன? சீக்கிரம் சொல்லு.
அவ்வளவுதான்,
காய்ஸ் பாத்துட்டீங்களா? என்னடி யாருமே காணோம்.
இருக்கிறவங்களே போதும் சாமி நமக்கு. நீ பாரு,
ம்
கபாலி எங்க இருந்தாலும் வரவும், துர்காக்கா எங்க இருந்தாலும் வரவும், விஜய் அண்ணா எங்க இருந்தாலும் வரவும், முகமது அண்ணா எங்க இருந்தாலும் வரவும், சாய் கிருஷ்ணக்கா ஆல்ரெடி வந்துட்டாங்க. சோ மீதி உள்ள ஆட்கள் எல்லாம் வரவும். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்கிறேன் அக்கா. கங்க்ராச்சுலேஷன் அக்கா. Thank you so much Kousi. ரொம்ப ரொம்ப நன்றி கௌசிமா. ஹாய் கயோக்கா, ஹாய்டா. சாம், ஹாய் சாம்.
அப்பாடா, அழகா நான் வரைஞ்சிட்டேன் ஓரளவுக்கு. சும்மா ஸ்கூல்ல எல்லாம் வரையும்ல அது.
என்னோட பைத்தியங்குழியே பைத்தியங்குழியே அழகா இருந்துச்சு. கேப் அப்படியே எதுக்கு ஃபீல் பண்ற?
பேச்சு கொடு, அழகா இருக்கு. இவளுக்கு ஒரு பொறாமை இவளுக்கு. ஓகே, எல்லாரும் வந்துட்டீங்களா? அழகா இருந்தாங்கப்பா. நம்ம மெம்பர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்திருந்தாங்க. அழகா வெட்டிருப்பாங்க. ச்சே, ஓடிட்டாங்க அதுக்குள்ள.
இப்பயும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அங்க பாரு எத்தனை பேர் வந்திருக்காங்க.
வந்துட்டீங்களா? வாங்க வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சீக்கிரம் டுவெண்ட்டி கே படிக்க போறோம். நம்ம
செலிப்ரேட் பண்ணிடலாம். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் தான். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன் அதே மாதிரி டபுள் டேப் பண்ணி வச்சுக்கோங்க.
நம்ம சேனல்ல வந்திருக்க எல்லா தங்கப்பட்டுங்களுக்கும் நல்ல உள்ளங்களுக்கும் மிக்க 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 நன்றி. நன்றிகள் பல. ஓகே கைஸ்,
சாம் லைஃப்ல முதல் அடி எடுத்து வச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு சாம். ரொம்ப ரொம்ப நன்றி சல்சா.
ஐயோ இவர் சீக்கிரம் க்ளோஸ் ஆயிடுவாரு, கொஞ்சம் வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க. நம்ம மெம்பர்ஸ் எல்லாம் எங்க போனீங்க? யாருமே ஆளை காணோம்.
ஒரு கேக் கூட உங்களால வாங்கி வெட்ட முடியாதா நயன்தாரா?
ரொம்ப நன்றி. நீ வந்து நக்குவன்னு தெரியும்.
ஆஹ்
வா, அதான் நக்கறதுக்குன்னா வந்துருவே முதல்ல. வா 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 வா.
அன்னைக்கு தானே உனக்கு கிளி கிளின்னு கிழிச்சு அமிச்சேன்.
கிழிச்சு விட்டாங்க.
ரொம்ப நாள் வராம இருந்தேன், மறுபடியும் நான் உனக்கு ஏறிக்கிச்சா?
ஆஹ் இருக்கும் அக்கா பிரியதர்ஷினி, சாய் பிரியதர்ஷினி அக்கா ரொம்ப நன்றி. பத்ம பிரியா வேற சாய் பிரியதர்ஷினி வேற.
நந்தினி பாலு கங்க்ராச்சுலேஷன், ரொம்ப ரொம்ப நன்றிடா.
Thank you so much பா.
ஜாஸ்மின் ஹாய் அக்கா, வந்துட்டேன் அக்கா. ஜாஸ்மின் சொல்லுங்க அக்கா, கங்க்ராச்சுலேஷன்ஸ் அக்கா. ஜாஸ்மின் நன்றிடாமா.
நாங்க நினைச்சதுதான் நேத்து இதெல்லாம் சிலது.
அமிர்தா அமிர்தா ரொம்ப ரொம்ப நன்றி அமிர்தா.
சாய் தேவி, ஸ்ரீதேவி அக்கா இருக்கும் கவி, வாங்கக்கா வாங்கக்கா.
சிவகாமி அக்கா ஹாய் அக்கா. கௌசி கங்க்ராச்சுலேஷன் அக்கா.
ஆஹ் வா பச்சை, பச்சைலாம் பெரிய ஒரு ரீசன் தான். கபாலிமா ஐயோ வந்துட்டார் காயத்ரி.
எவ்வளவு நேரமா கபாலி லவ் you Kabali. எவ்வளவு நேரம் தெரியுமா கபாலி வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
எவ்வளவு நேரமா நீங்க எல்லாமே வேற கேட்க வெட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டா.
Love you love you Kabali.
ஐயோ என்ன first time live live love யூலாம் வருது. ஐயோ நல்லா இருக்கா சொல்லுங்க எல்லாரும், நல்லா இருக்கா?
அதுல ரிஃப்ளெக்ஷன் வேற மாதிரி இருக்கும், பட் எனிவே
ஆமா கொஞ்சம் தலை தலைகீழா தெரியும், பரவாயில்ல. இப்ப நாங்க ஹாப்பி. இப்ப நம்ம செலிப்ரேட் பண்ணலாமா? ஓகே காயத்ரி.
ம்
காயத்ரி தான் இந்த சேனலுக்கு அயராது உழைத்தவர். போன வாட்டி டென் கே சப்ஸ்கிரைபருக்கு அந்த ஏதோ கேண்டிலோ ஏதோ வாங்கிட்டு வந்து வச்சு கோவிந்தா கோவிந்தா ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் பயம். ஸோ அதனால வந்து இந்த டைம் வந்து இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டா. So twenty K subscriber, congratulation Gayathri. உங்களால மட்டுமே தான் இதெல்லாம் நடக்கிறது. மிக்க நன்றி எல்லாருக்கும், ரொம்ப ரொம்ப நன்றி.
அப்புறமா சேம் டு
இத்தனை நாள் நம்மளுக்கு இது பண்ணவங்களுக்கு நாங்க சொன்னோம்ல சர்ப்ரைஸா எங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
இந்த கேக் ப்ரொவைட் பண்ணவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் எங்களுக்கு இவ்வளோ தூரம் மோட்டிவேஷன் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Thank you. பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much.
actually இப்ப பாக்குறவங்க கூட நம்ம சேனலை தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்க. நம்ம டுவெண்ட்டி கே ரீச் பண்ணிட்டோம், அடுத்தது தேர்ட்டி கே ரீச் பண்ணணும், ஹண்ட்ரட் கே ரீச் பண்ணணும். நிறைய விஷயம் இருக்குது. நாங்க படிப்படியா முன்னேறணும்னு நினைக்கிறோம். ஸோ உங்களோட வாழ்த்துக்கள்லாம் எங்களுக்கு என்னைக்குமே தேவை. Thank you so much எல்லாத்துக்கும் ரொம்ப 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 நன்றி.
சூப்பரா இருக்கு. கங்க்ராச்சுலேஷன் ரெண்டு பேரும். Keep going. Thank you so much Kabali.
Thank you so much.
Love you Kabali.
Actually பாத்தீங்கன்னா அந்த டெக்கரேஷன் எல்லாம் என்னதுதான், வத்தி வேற எரிஞ்சுக்கிட்டே இருக்கு பேச பேச. ஏ என்ன பண்ற லூசு, இது இது பண்ணிட போற.
ஈ வருது அதான்
ஆஹ் தயவு செய்து வந்து யாரும் தப்பா நினைக்காதீங்க. நம்ம ஃபேமிலிஸ்ல இருக்கவங்க யாரும் இல்ல. சோ நாங்க ரெண்டு பேரும் எப்பவுமே எங்களுக்கு நாங்க தான் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்கோம். சோ எங்க ஃபேமிலிஸ்ல இருக்கவங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க, அது முக்கியமான ஒரு பர்சன், எங்களுக்காக எப்பவுமே ஹார்ட் ஒர்க் பண்ற பர்சன் இங்க இருக்காங்க. என்னை தாண்டி காய்க்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், ஒரு ரிலேஷன்ஷிப், ஒரு ஃபேமிலி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப நன்றி அவங்களுக்கு, மீண்டும் மீண்டும் நன்றி. காயு தான் வந்து இப்ப விஷ் பண்ணி கேக் ஊத போகிறா.
ஆஹா, நீ ஊது,
இரு ராமு, நான் சொல்றதுக்கு நீ செய். வா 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 சீக்கிரம்.
நீ ஊது, நீ வெற்றியா போ.
ஆ நான் வெட்டுறேன், நீ ஊது.
ஆ, உங்க சார்பா ரொம்ப ரொம்ப நன்றி.
விஷ் பண்ணி நம்ம ஃபேமிலியில எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
மென்மேலும் வளரணும்.
எங்களுக்கு ரொம்ப எங்களுக்கு ஹாப்பியா இருக்கு டுவெண்ட்டி கே செலிப்ரேஷன் பண்றதுக்கு. ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ காயு, நீ வந்து கண்டிப்பா இத நினைக்க எனக்கு நம்பிக்கை இருக்கு. நம்ம நேத்து கூட பேசிட்டு இருந்தோம், சீக்கிரம் நம்ம ஹண்ட்ரட் கே அச்சீவ் பண்ணுவோம் கவி, நம்ம அதுக்கான ஹார்ட் ஒர்க் பண்ணோம்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நம்ம ஹெல்த் ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன். ஸோ நல்லா சாப்பிடு. இப்ப ரீசெண்ட் டைமா சாப்பிடுறது இல்ல, தூங்குறது இல்ல,
என்ன கஷ்டம்னா லாஸ்ட் டைம் டென் கே செலிப்ரேட் பண்ணும் போதும் எனக்கு உடம்பு சரியில்லை. இந்த வாட்டி டுவெண்ட்டி கே செலிப்ரேட் பண்ணும் போதும் உடம்பு முடியல.
இப்பயும்
ஸோ அதுதான் கஷ்டமா இருக்கு. பட் எனிவே எது நடந்தாலும் நல்லதுக்குன்னு எடுத்துப்போம். ரொம்ப நேரம் மெல்ட் ஆகிட்டே இருக்கு. ஸோ நம்ம இதை கட் பண்ணிடலாம்.
கட் பண்ணிடலாம்.
Okay,
Wow, happy birthday, congratulation Gayathri, advance happy birthday Gayathri.
congratulations Kavi.
காயத்ரிக்கு அப்படியே நம்ம கங்க இது ஹாப்பி பர்த்டே சொல்லி கீழே போட்டுரு.
Congratulations Kavi. Love you Kavi.
எப்பயுமே வந்து எப்பயுமே வந்து எல்லாரும் உங்களோட ஆதரவு தான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்க வா பட்டு, இங்க பாரு, இங்க வா, இங்க வா.
ஆஹா, நீ சொன்னதை நான் கேட்டேன்ல.
இதுக்கான இதுக்கான ஃபுல் எஃபெக்ட்டுமே நாங்க எங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சண்டை வந்தாலும் சரி, நான் சண்டை போட்டு கோச்சிட்டு வெளில போயிட்டுனாலும் சரி, காயத்ரி அத்தனை நிமிஷம் சொல்ற ஒரே விஷயம் என்னன்னா, இங்க பாரு, உனக்கு எனக்கு சண்டையா இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோஸ் போடு, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்மளுக்காக வெயிட் பண்ணுவாங்கன்னு சொல்லி கண்டிப்பா என்கிட்ட சொல்லுவா.
இத கையில புடி.
ஸோ அவளால மட்டும்தான் இந்த சேனல் முன்னேறதுக்கான ஒரே ரீசன் அவ மட்டும்தான். நம்ம நம்ம எல்லாருமே வந்து செல்ஃபிஷா தான் இருப்பாங்க அந்த உலகத்துல. எவ்வளவுதான் நம்ம கூட இருந்தாலும் பார்ட்னரா இருந்தாலும் ஓரளவுக்கு தான் அவங்க நம்ம கூட வளரணும் அப்படின்லாம் நினைப்பாங்க. ஆனா பட் ஆனா காயு அந்த மாதிரி டைப் இல்ல. நான் அதனால வந்து இவருக்கு ரொம்ப ஃபேவரட் இது. ஸோ
சாக்கோ ட்ரஃபிள் என்னோட ஃபேவரட் ஐஸ்கிரீம் பிளஸ் வந்து கேக், எது வேணாலுமே சொல்லிக்கலாம்.
காயுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி தான் இருக்கு flavour.
ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்க கொடுங்க, எல்லாருமே எடுத்துக்கோங்க.
என்னங்க எல்லாம் சாப்பிடுங்க. எங்களால ஆமா முடிஞ்சது
எங்களால முடிஞ்சது கண்டிப்பா நான் உங்க எல்லாரையும் நேர்ல மீட் பண்ண ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நிச்சயமா பண்ணியிருப்போம்.
வந்துச்சுன்னா கண்டிப்பா எல்லாரும் சேர்ந்து வெட்டலாம். கண்டிப்பா காய் பர்த்டேக்கு நான் நிறைய பேர் இன்வைட் பண்ணலான்னு இருக்கேன். உங்களோட சம்மதத்தோட உங்களுக்கு ஓகேனா கண்டிப்பா நீங்க யார் இருந்தாலும் வரலாம். Happy birthday. See happy twenty K subscriber Gayathri. நிறைய பேரு
கங்க்ராச்சுலேஷன்ஸ். இதுதான் சாக்கோ ட்ரஃபிள் எப்படி இருக்கு பத்தியா?
ம் மாம் சம்சார்லாம் இந்தா பட்டு காய் அவ்வளோதான். காய் உண்மையில கையிலே பிடிக்க முடியாது, ஏற்கனவே சோறு திங்க மாட்டா. ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுக்கு இன்னும் சப்போர்ட் பண்ணாம நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செய்து சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்க காய்ஸ். நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. உம் ஐயோ காயத்ரி காய்ஸ் ஒன்று மறந்துட்டேன் காய்ஸ். என்னடி இதை போய் மறந்துட்டேன் காயத்து. போன டைம் ஞாபகம் வச்சுட்டு இருந்தோம், இந்த டைம் மறந்துட்டோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு விஷயம்தான். அதுக்குள்ள கடகடன்னு ஒருத்தர் வெட்டுறதுக்கு பாக்குறாரு. ஸோ நம்ம இதை மறந்துட்டோம். ஆக்சுவலி பார்த்தா என்னன்னு எல்லாரும் பாக்குறீங்களா? சர்ப்ரைஸ் உங்களுக்குலாம் இருக்குதுன்னு நான் சொன்னேன். பட் ஆனா என்ன சர்ப்ரைஸ்ன்னு என்கிட்ட நீங்க கேட்கவே இல்லை. அந்த சர்ப்ரைஸ்
ஓ my God,
ஏண்டி மறந்துட்டேன் ஆக்சுவலி இதை. அம்மா என்ன பட்டி நீ ஊதுறியா? ஆ
வேணாம் வேணாம்,
ஏய்
ம் அப்படியே வருது.
ம்
ம்
ஏ இதான் மறந்துட்டோம்.
ஏய்
ஏய் பாரு, இதாண்டி சொன்னேன் மயிறு. எதனா உனக்கு மொத்தம் வாங்கி கொட்டிக்கணும் உனக்கு.
கவி, ரோஸ்ன்னு சொன்னாங்க, ஆனா ரோஸ் வரல.
இத பாரு காயத்ரி, இது அப்படியே ஒட்டும் போயிட்டு.
ஏய் ஒட்டாத, எடுத்துக்கலாம் விடு.
ஏச்சி வாடி
இது என்ன அவ்வளவு பெரிய மேட்ரா?
மயிறு மேட்ரு இல்லை, மேட்ருலயே இருப்பா. ஆக்சுவலி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு ரிங்கு கண்டி ஊண்டு ஓடிச்சு. Okay guys, happy happy happy. நாங்கள் ரொம்ப ஹாப்பி. ஆஹா ச்சே, எல்லாரும் மிஸ் பண்ணிட்டீங்கயா இந்த தருணத்தை. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க புதுசா வந்திருக்கலாம், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Congratulations guys, my dear families, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். அவள்தான் போதும் காயத்ரி, கூட ஃப்ரிட்ஜில் வச்சிடறேன். அவள்தான் காய் சாப்பிட்டே இருப்பா, சாப்பிட்டே இருக்க சொன்னா இன்னைக்கு ஃபுல்லா கூட சாப்பிட்டுட்டு இருப்பாரு அவரு. அவளுக்கு சுகர் இருக்குது, எனக்கும் சுகர் இருக்குது.
ஆ?
அதனால வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத தங்கமயில்களே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் தேர்ட்டி கேக் இதே மாதிரி நம்ம ரீச் பண்ணி வெட்டுறோம். கண்டிப்பா நம்ம கேக் வெட்டுறோம். ஸோ ஓகே, என்னாச்சு?
ஐயோ,
ம் ஆச்சு. ஐயையோ, அம்மா அம்மா நீ இருக்க.
ரொம்ப ரொம்ப நன்றி. கேக் ரொம்ப சூப்பரா இருக்கு. ப்ரொவைட் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சாக்கோ ட்ரஃபிள் நானுமே ட்ரை பண்ணா எனக்கு ஒரு சாக்கோ ட்ரஃபிள் கூட ஒழுங்கா கிடைச்சது கிடையாது.
கிடைக்கல.
சைட்ல சைட்ல அந்த வெனிலா ஃபிளேவர் அது இதுன்னு எல்லாமே வந்துரும். ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு நல்லா ஃபுல்லாவே சாக்கோ ட்ரஃபிள் கிடைச்சிருக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்ப ஹாப்பி.
நாங்க சின்ன வயசுல இப்படிதான் விளையாடி கிடப்போம். கேக் வெட்டாங்கன்னா யாரு வீட்டுல நாங்களாம் சின்ன வயசுல கேக்கே வெட்டினது இல்ல. ஆனா இப்போ வந்து நாங்க கேக் வெட்டுறது தான் ரொம்ப ஹாப்பி.